நாம வாங்கிட்டு திருப்பி ராஜகோபுரத்துக்கு வரோம். ராஜகோபுரத்தில் வரோம். ராஜகோபுரத்தில் வந்த பிறகு இந்த கிரிவலத்தை நல்லபடியாக முடித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜகோபுரத்தை கோபுரத்து வாசல்ல நம்ம விழுந்து கும்பிடுறோம். விழுந்து கும்பிட்ட உடனே அப்படியே இந்த பக்கம் இடது பக்கத்தில், அதாவது உள்ள நுழையிற பக்கத்தில் பிரம்மபுரி பிரம்ம சிலை, பிரம்மனுடைய சிலை இருக்கும். அங்கே வந்து உக்காரணும். நம்மளுடைய தலையெழுத்து இந்த கிரிவலம் போய் வந்ததுனால கெடுதல் இருந்தால் அதை மாற்றி எழுதக்கூடிய இடம் அங்கே தான். அவர் பணியே அதுதான். ஒவ்வொரு அடியாரும் வராங்க, வந்தாங்க, கிரிவலம் சுற்றுனாங்க, வந்து இந்த இடத்தான உக்காருவாங்க. உக்காந்தாங்கன்னா அங்கே பிரம்மனுடைய சிலை இருக்கு. நிறைய பேருக்கு தெரியாது, பிரம்மனுடைய சிலை அங்கே இருக்கு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றி எழுதுவார். பலன் உடனே கை மேலே பலன், கிரிவலத்துக்கான பலன் கை மேலே இருக்கு. இப்படி நாம கிரிவலம் ஏன் போகிறோம், எதுக்கு போகிறோம் அப்படிங்கிறத எல்லாத்தையும் தெரிஞ்சு நாம் செய்யணும். அதே மாதிரி கிரிவலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேசிக்கிட்டு போகிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கவே கூடாது. குழுவாக போறீங்களா, தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் சேர்ந்து பாடிட்டு போகலாம். பாடிட்டு போகிறதுனால நடையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எண்ணமும் முழுமையாக கடவுளுடைய பாதத்தில் இருக்கும். ஸோ இது ரொம்ப முக்கியம். தனியாக போறீங்களா, எல்லாம் செல்ஃபோனும் கையில் தான் வச்சுட்டு இருக்கிறோம். செல்ஃபோனில் கண்டிப்பாக ஒரு தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இருக்கும். காதில் வச்சிருங்க. இறை சிந்தனையோட போங்க, எந்த சிந்தனையுமே வேண்டாம். இன்றைய காலத்துக்கு ஏற்ற மாதிரி நாமும் கொஞ்சம் பார்த்துக்கலாம். திங்கள் சென்ற திங்கள் கிரிவலத்தை பற்றி நாம் இந்த காணொலியில் முழுமையாக பார்த்துருக்கோம். பௌர்ணமி கிரிவலம் எல்லாரும் போயிட்டு வாங்க. ஆனால் பௌர்ணமி கிரிவலம் எல்லாருமே போக முடியாத சூழல் இருந்தாலும் அந்த பௌர்ணமிக்கு அடுத்து வரும்போது திங்கள் சென்ற திங்கள் ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் அந்த நாளில் போயிட்டு தான் வந்துட்டு தான் இருக்காங்க. சினிமா பிரபலங்கள் வந்து எத்தனையும் பெரிய ஜாம்பவான்கள் அந்த பர்டிகுலர் நாள் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். நாங்கள்